வணக்கங்க. இன்றைக்கி பாருங்கள், இது வந்து அந்து ம அஞ்சு மணிக்கு பூக்கும்ல சாயந்தரம் அந்தி மல்லி பூச்செடி. அந்தி மல்லி பூச்செடி இது. இது வந்து இந்த கிழங்கு மட்டும் நான் இன்னொரு தொட்டிலேருந்து எடுக்கும்போது கிழங்கு மட்டும் தனியாக பிஞ்சிக்கிட்டு வந்துருச்சு. அந்த மேலே இருக்க அந்த இதை தண்டை நட்டு வச்சுருக்கேன், அதுவும் முளைச்சிருக்கு. இதில் வந்து பதிய மாதிரி வளர்ந்துருச்சு பாருங்கள், தழைஞ்சு வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே இன்னொரு சின்ன பாட்டில் நட்டு வைக்கிறோம். இந்த கிழங்கு இருந்தாலே போதும், நமக்கு வந்து செடி வளர்ந்துரும் பாருங்கள். சாயந்தரத்தில் பூக்கும்ல அந்த அந்தி மல்லிப்பூன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் இது. கார்டன் சைடில் தான் நட்டு வைக்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து மாடி தோட்டத்தில் வீட்டு தோட்டத்தில் யூஸ் பண்ணிவிட்டு அள்ளி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மண் தான் கார்டன் சாயில்ன்றது. இவ்வளோதாங்க நட்டாச்சு. நான் இந்த கிழங்கு மட்டும் வந்து ஒரு மல்லிகைப்பூ செடியில் நட்டு வச்சுருந்தேன். அது வேறு விட தழைஞ்சு வரமும் எடுத்து வேறு ஒரு தொட்டியில் வந்து வச்சாச்சு. இதோட பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் மண் கலவை இருக்குது, கார்டன் சாயில் தான் இது. வந்து மல்லிகைப்பூ குச்சியும் முல்லைப்பூ குச்சியும் வந்து நிறையா ஓடிட்டு இருந்துச்சு. அதை கட் பண்ணி விட்டாக்க நமக்கு வந்து சைடில் வந்து பக்க கிளைகள் வந்து நிறையா பூக்கள் வரும். அதுக்காக இந்த குச்சியை வேஸ்ட் ஆக்க வேணான்ட்டு இதை வந்து அப்படியே பதியமாக போடுறேன் பாருங்கள். இந்த தடிமண்ணில் பதியம் விழுகும் நல்லா. இது மாதிரி இப்படி சாய்ச்சி ஊனிட்டோம்னா நமக்கு வந்து பதியம் கிடைக்கும். இதை கீழே போட்டால் வேஸ்ட்டாக காஞ்சி தான் போகும், எல்லாமே முளைச்சிரும். கற்றாழை ஜெல்லு கொஞ்சம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அது மட்டும் கொஞ்சம் ஊனி விட்டோம்னா, தெளிச்சு விட்டோம்னாக்கும் அப்படியே ஈஸியாக வந்து வேர் விழுந்துடும். சாய்வாக இது மாதிரி சாய்வாக நட்டு வச்சிங்கன்னா வளர்ந்துரும் பாருங்கள். அந்திமல்லி பூச்செடியும் பூச்செடி நட்டாச்சுன்னு ஒரு பாட்டில் இது வந்து பதியம் போட்டாச்சு. தேங்க்யூங்க.